இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ரொம்ப ரொம்ப சுவையான லஞ்ச் ரெசிபி. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கும் இது போல் ரெடி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிய விட்டுக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு சேர்க்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கடலைப்பருப்பு வறுபட்டதும் ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்க்கணும். இதோடையே நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுறணும். இது கூட ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்கறதுக்கு ஒரு மூடி தேங்காவை நான் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு மூடி தேங்காய் சரியாக இருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும். இதோடையே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காவை நல்லா சுருளாக வதக்குனீங்க அப்படின்னா சாதம் ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். இல்லை நீங்கள் உடனே செய்து சாப்பிட்றீங்க அப்படின்னா லைட்டாக வதக்கிட்டு சேர்த்தாலே நல்லா ருசியாக இருக்கும். இது உடனே சாப்பிட போகிறதுனால நான் லைட்டாக வதக்கிட்டு இதில் சாதம் சேர்த்துக்க போகிறேன். ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டேன். சாதம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு அரிசி வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு வச்சுக்கோங்க. இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் எல்லா பக்கமும் படுறது போல் நல்லா கலந்து விட்டுறணும். உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த நேரம் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தேங்காய் சாதம் தயாராகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக செய்துட்டோன்னு. சீக்கிரமே சமைச்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் தேங்காய் சாதம் செய்து கொடுத்தீங்கன்னா திரும்பவும் செய்ய சொல்லி கேட்பாங்க. பேச்சுலர்ஸ்க்கும் இது ஈஸியாக செய்யக்கூடியது. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.